அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி காக்கா kalachakkra. உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கூறுவது N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இணைய நலமை என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிசக்தி வாய்ந்த வசிய தாய்த்து. இந்த தாய்த்தை பயன்படுத்தினா என்னவெல்லாம் கிடைக்கும்? மெயினாக குலதெய்வத்தோட அனுகிரகம், குபேரரோட அனுகிரகம், மகாலட்சுமியோட அனுகிரகம், வாராகியோட அனுகிரகம், இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகம், காதல் வசியம், மனைவி வசியம், பொன் வசியம், பொருள் வசியம், தொழில் வசியம் எல்லாமும் கொடுக்கும். இதை எப்படி செய்யணும்? காக்கையினுடைய கூடு, செண்பகத்தினுடைய கூடு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. ஆனால் நீங்கள் தேட்டம் தேடி தான் போகணும். எந்த பொருளும் ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னா அந்த பொருளோட மகத்துவம் தெரியாது. காக்கையினுடைய கூடு, செண்பகத்தினுடைய கூடு தேடி வச்சுக்கோங்க. அமாவாசை தேய்பிறை நாள்களில் அந்த கூடை எடுத்துக்கிட்டு வந்து பச்சை கற்பூரத்தாலேயே போட்டு கருக்குனீங்கன்னா அந்த கூட்டில் இருக்கிற குச்சி இச்சி செடி இடி பஞ்சு இஞ்சி எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிடும். ஒரு வேறு மட்டும் எரிஞ்சு சாம்பலாகாது. சஞ்சீவினி வேறு. என்ன வேறு? சஞ்சீவினி வேறு. அந்த வேறு மட்டும் எரியாது. அந்த வேரை எடுத்து இளநீ தண்ணி, அந்த தண்ணிகளை ஒரு நாள் ஊற போட்டு, இளநீர் இருக்கு இல்லையா, அதில் ஊற போட்டு அதை வந்து நீங்கள் கோமியத்தால் கழுவி, பசும்பாலால் கழுவி, பன்னீரால் கழுவி, பஞ்சகாவியத்தால் கழுவி, மஞ்சள் சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு ஒரு வாழை இலைகளை 11 நாளைக்கு அந்த வேருக்கு வேத மந்திரங்கள் ஜெபிச்சு, சபாதால், எந்த பொருள் சபாதுன்னு ஒரு வாசனை பொருள் இருக்குது, அதால் ஜெபிக்கணும். நிறைய வேத மந்திரங்கள்லாம் அந்த வேருக்கு உரு கொடுத்து கொஞ்சம் போல் கத்தி இரும்பெல்லாம் படாமல் கையாலேயே ஒடிச்சு ஒரு தங்க தாயத்துக்குள்ளே 1 கிராம் 2 கிராம் 3 கிராம் வசதிக்கு தகுந்தார் போல ஒரு தாயத்தை வாங்கி அந்த வேரை உள்ளே வச்சு வலது கையில் கட்டும் பட்சத்தில் எதிரி தொந்தரவு இல்லை. எப்படி எதிரி தொந்தரவு இல்லை? பணம் சரளமாக வரும், பொண்ணு சரளமாக வரும், புகழ் சரளமாக வரும், ஆடம்பர வாழ்க்கை, அந்தஸ்து. இதை சினிமா நடிகர்கள் நிறைய பயன்படுத்துகிறதா கேள்வி. ஒரு பர்டிகுலராக ஒரு சில பேர்கிட்ட இருக்கு. சரியா? இந்த தாய்த்து எங்களுக்கு வேணும், எனக்கு ரெடி பண்ண முடியாது சாமி வேணும், நம்ம கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். சொல்கிறவங்களுக்கு புரியுதா? இந்த தாயத்து பிரத்யேகமாக உங்களுக்கு ரெடி செஞ்சு கொடுக்கப்படும். கூடு உங்கள் முன்னாடி எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் முன்னாடியே எரித்து எல்லாம் கிளியர் பண்ணி அடைச்சி அடைச்சி பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுக்கப்படும். கொஞ்சம் விலை தான் ஜாஸ்தியாக வரும். சரியா? இந்த தாயத்து எல்லாரும் கட்டுறது நல்லது. வலது கையில் தான் கட்டணும். இந்த தாயத்தை கட்டினா ஒரு விஷயம், சாவு வீட்டுக்கு போகக்கூடாது, தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, மது மாமிசம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா அதில் இருக்கிற பவர் போயிடும். அப்படி தெரியாமல் பண்ணிட்டேன் என்ன பண்ணலாம்? ஒரு நாள் கோமியத்துக்குள்ளே போட்டு முக்கி கழுவிட்டு திரும்ப கட்டலாம், பவர் போயிடாது. சரியா? லைஃப் லாங் வச்சுக்கலாம். நீங்கள் பயன்படுத்தினதுக்கு பிறகு உங்கள் பிள்ளைங்களும் பயன்படுத்தலாம். வலது கையில் கட்டலாம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பை நான் சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.